அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Dr Rasak Jawzeek, முன்னாள் வைத்திய அத்தியட்சர், பேஸ் ஹாஸ்பிட்டல், புத்தளம். நான் இன்றைக்கி எடுத்திக்க டாபிக் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகிற ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலும் நீலத்தங்க மலை. நீலத்தங்க மலைண்டா இந்து சமுத்திரத்தில் மூவாயிரம் கிலோமீட்டர் பரப்பளவில் நம்மளுக்கு உரித்தாக வேண்டிய இல்லாட்டி உரித்தாக்கி கொள்ளக்கூடிய மலையை பற்றி பேச போகிறோம். அதுக்கு பேர் எஃப்என்ஏசி நிக்கிட்டின்னு சொல்லுவோம். ஷோர்ட்டாக சொல்கிறேன்டா ஏஎன்சி மவுண்ட்னு சொல்லுவாங்க. அந்த நீல தங்கம்டா என்ன, அதோட யூசஸ் என்ன, அது எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது, அந்த தங்கத்தை நம்ம வ வசப்படுத்தி கொண்டால் நம்மளோட நாட்டோட பொருளாதாரத்தோட வளர்ச்சி எப்படி இருக்கும், அந்த வேர்ல்டில் நீலத்தங்கம் யாருக்கிட்ட இருக்குது, இந்த நீலத்தங்கத்துக்கான போட்டி வேர்ல்டில் யார் யார் போட்டி போடுறாங்க, அதுக்கும் நம்மளோட பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கும் என்ன தொடர்பு, நீலத்தங்க மலைண்டா என்ன, அதுக்கு சொல்கிறது கோபோல்ட் மலைண்டு. மூவாயிரம் கிலோமீட்டர்லையும் cobalt, ferrous manganese, nickel, copper அனைத்தையும் கொண்ட ஒரு தங்க மலை தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த இந்த கோபோல்ட் நிக்கல்ட யூசஸ் என்ன, அதாவது எதுக்கு எதுக்கு பாவிக்கிறாங்க? மெயினாக நவீன இலத்திரனியல் சாதனங்களுக்கு இதை பயன்படுத்துவோம். இந்த கோபோல்ட்டை வச்சு என்னென்ன உற்பத்தி செய்கிறோம்? Electrical vehicle, jet engine, laptop, smart phone, இன்னும் இந்த நவீன உலகத்துக்கு தேவையான இலத்திர பொருட்கள் எத்தனையோ இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்கின்றா, இந்து சமுத்திரத்தில் இலங்கையில ஹம்பாந்தோட்டைக்கு கீழாக ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், மால்டீவ்ஸ்ல இருந்து ஆயிரத்தி நூற்றம்பது கிலோமீட்டர்லையும், இந்தியாவிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இது அமைஞ்சிருக்குது. சர்வதேச கடல் எல்லைக்குள்ளே தான் இது இருக்குது. இது ஸ்ரீலங்காட பொருளாதாரத்தில் என்ன விளைவை ஏற்படுத்தும்? இதோட எஸ்டிமேஷன்ஸ் வந்து இன்னும் காண இல்லை. எவ்வளோன்னு சொல்லலாம். பல ஆயிரம் பில்லியனாகவும் இருக்கலாம், அதுக்கு மேலேயும் இருக்கலாம், பல நூறு பில்லியனுக்கு மேலே இருக்கும் மணி அதிகமாக. இப்போ நம்மளோட பொருளாதாரத்தில் நூறு பில்லியன் தான் நம்மளோட எழுபது வருஷமாக கடன் இருக்குது, நூறு பில்லியன் டாலர்.
நம்ம ஐஎம்எஃப்ல கேட்டிக்கிறோம் நாலு பில்லியன் டாலர், அதுவும் நமக்கு ஃபுல் ஃபுல் பேமெண்ட்டும் வந்து சேரல. அப்போ நம்ம நூறு பில்லியனை கடனை கட்டியும் நம்மளை பல பில்லியன் மிஞ்சக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. நாமளும் கடந்த முப்பது வருடமாக ஆடைகளை ஏற்றோம், எழுபது வருடமாக தேயிலையை ஏற்றோம். நம்ம கண்ட பலன் நமக்கு நூறு பில்லியன் கடன் தான். வேண்டாம், அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தில் இன்னொரு கொஞ்சம் ஒரு ஐம்பது வீத வளர்ச்சி காணுவோம் ஐம்பது ஆண்டு காலத்தில். அப்போ கடன் வந்து அதால் சீர்கட்டே இல்லை. ஸோ நம்மளோட இந்த தங்கமலையை நம்ம சுவீகரித்து கொண்டால் நம்மளுக்கு கிடைக்கிற கடனை கொடுத்தா நூறு பில்லியன் தான், மிச்ச மீதியை வச்சு நம்ம நாட்டோட அபிவிருத்தியை எந்த எல்லா துறையிலையும் மேற்கொள்ளலாம். வீதியை பாருங்க, சரியான முறையில் நவீன முறையில் வீதிகளை போடலாம். ஹாஸ்பிட்டலை பாருங்க, அதையும் சரியான முறையில் சிறந்த நவீன இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்ட ஒரு நவீன வைத்தியசாலையாக மாற்றிக்கொள்ளலாம். பல எல்லா துறைகள்லையும் நம்ம நவீனத்துவத்தை கொண்டு வரலாம். உதாரணமாக கல்வித்துறையில் எவ்வளவோ டெக்னாலஜிகளை நாம் அதிகரித்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் மூலம் நல்ல சிறந்த சமுதாயங்கள் உருவாக்கப்படும், அதாவது வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும். இதன் விளைவு நம்மளோட இன பிரச்சனைகளில், இன துவேஷங்களில் வர கலவரங்கள், பிரச்சனைகள் குறையும், ஊழல் குறையும், பொய் பித்தலாட்ட அரசியல் இது எல்லாம் தவிர்க்கப்படும். வேர்ல்டில் கோபோல்ட் வந்து அதிகமாக வச்சுக்கிறது யார்? மோஸ்ட் செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் கோபோல்ட்டை வந்து சைனா தான் வச்சுக்குது. அதால் அந்த இலத்திரனியல் துறையிலையும் பொருளாதார துறையிலையும் அதோட அதீத வளர்ச்சி இன்றைக்கு அமெரிக்காவை விட மேலே நிற்கிது. அடுத்ததாக நான் பார்க்கணும், இந்த கோபோல்ட் மலையால் ஏன் போட்டி ஏற்படுது? ஏனென்றா ஸ்ரீலங்கால இந்த மலை கிடைச்சாலும் தோண்டி எடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ வசதி வாய்ப்பு உள்ள நாடுகள் எல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் சிலர் நினைக்கிறாங்க ஒரு சின்ன பெர்சன்டேஜை கொடுத்து எடுத்துக்கொள்வோம், சிலர் நினைக்கிறாங்க கொடுக்காமலே எடுத்துக்கொள்வோம், சிலர் நினைக்கிறாங்க சரியான அளவில் கொடுத்து எடுத்துக்கொள்வோம். இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது இதில் மூன்று நாடு போட்டி போடுது, சைனா, அமெரிக்கா அண்ட் இந்தியா. இதை தோண்டக்கூடிய வாய்ப்பு, அகழ்வு ஆராய்ச்சிக்குரிய வாய்ப்புகள் இருக்கிற நாடு தற்பொழுது கரண்ட் வேர்ல்டில் China, America, Norway and South Korea.
அப்போ இந்த லிஸ்ட்டில் இந்தியா இல்லை. இந்தியாவோட பிளேன் என்னன்னு கேட்டால், இந்த கோபோல்ட் மலையை பதினஞ்சு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்துட்டு இப்பவே அவங்க இந்த கோபோல்ட் மலைக்கான சப்மெரீன், நீர்மூழ்கி, அதுக்குரிய தொழில்நுட்பங்களை விஞ்ஞானிகளை போட்டு அதுக்குரிய சல்லியை ஒதுக்கி அவங்க அதுக்குரிய தொழில்நுட்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு குத்தகைக்கு கேட்டிக்கிறாங்க. நான் அது சம்பந்தமாக பிற பின்னுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். அந்த அஞ்சு வருஷத்தில், பதினஞ்சு வருஷத்தில் முதல் கட்ட அஞ்சு வருஷத்தில் அவங்களோட சப்மெரின் தொழில்நுட்பங்களை எல்லாம் முடிக்கிறது. அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்த கோபோல்ட் மலையை அகழ்வை ஏற்படுத்தி எடுத்துக்கொள்றது. அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு பிறகு அவங்க உலகமெல்லாம் எலக்ட்ரானிக் வெஹிக்கிளை, எலக்ட்ரானிக் சாதனங்களை அனுப்பி அவங்களோட பொருளாதாரத்தை இனி இல்லைன்ற ஒரு அளவுக்கு கொண்டு வரதுக்கு அவங்களோட மத்திய அமைச்சரே சொல்லிக்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நாங்கள் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை உலகம் ஃபுல்லாக ஏற்றுமதி செய்ய போகிறோம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் அரசு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போடுது, எங்களோட கடல் எல்லையை பெருப்பித்து தாங்கன்னு. அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் கடல் எல்லை முந்நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு உட்பட்டது அவங்க நாட்டுக்குரியது. அதில் பல பிரிவுகள் இருக்கி, அதுகளை பிறகு பார்த்துக்கொள்வோம். முந்நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது வந்து சர்வதேச எல்லைக்குரியது. ஆனால் சில சட்ட திட்டங்களுக்கு அமைய எங்களோட எல்லையை பெருப்பிச்சு எடுக்கிற அதிகாரங்கள் எங்களுக்கு இருக்குது. அதுக்கு அனுமதி கொடுக்கிறது இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி அந்த ஆர்டிகல் செவன்டி சிக்ஸில் United Nations law of the சீக்கு கீழே வரும். அதுக்கு அனுமதி போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் எங்களுக்கு எங்களோட ரிசர்ச்சுக்காகவும் எங்களோட மீன்பிடிக்காகவும் எங்களோட தேவைக்காகவும் எங்களோட எல்லையை பல ஆயிரம் கிலோமீட்டர் பெருப்பிச்சு தாங்க. அந்த ஃபைல் இன்னும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இன்னும் ஃபைல் அதுக்கான முடிவு வராமல் இருக்குது. அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கன் அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டிக்கு, அதை சுருக்கமாக ஐஎஸ்ஏன்னு சொல்கிறோம், அப்ளிகேஷன் ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொரு நாட்டோட துணைவோட நாங்கள் அந்த கோபோல்ட் மலையை ரிசர்ச் அண்ட் அகழ்வு பணிக்கும் எங்களுக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லி. பட் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் செஞ்ச வேலைக்கு இந்தியா எந்த ஆட்சேபனையும் பெரிய அளவில் செலுத்தவில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் இந்தியன் கவர்மெண்டோட இருந்த ஆட்சி நல்ல நெருக்கமாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா முழிச்சுக்கிட்டு அதே இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டிக்கும் அது சம்பந்தப்பட்ட சில அதிகாரபூர்வமான இடங்களுக்கும் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குது. இலங்கையில முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் மேலே விரிவாக்கப்பட்டு கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸை ரத்து செய்யுங்க, அதை அறிவிங்க, அதை டிஸ்பிளேல போடுங்க, எல்லா நாட்டுக்கும் அறிவிங்கன்னு சென்சிட்டிவான ஒரு அப்ளிகேஷனை அனுப்புது. அதுக்கு அப்புறம் இன்னும் அதுக்கு சரியான பதில் கொடுக்க இல்லை இந்த இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் இந்தியா இதை யோசிச்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக சொல்லு சொல்லி செய்கிறாங்க. என்ன வேலைண்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரியில அவங்களோட எலெக்ஷனுக்கு, இந்தியாவில் இப்போ நடந்தது எலெக்ஷன் உண்டு, அதுக்கு முன்னதாக அங்கே இது ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்தது. நம் அவங்களோட பொருளாதாரத்துக்கும் அவங்களோட எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் உற்பத்திக்கும் இந்த கோபோல்ட் எல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அவங்களோட கோபோல்ட் அளவு தீர்ந்து போயிடும். அப்போ இன்னொரு நாட்டில் கையேந்த வேண்டி வரும். அப்படி கையேந்தணும்னா அவங்க சைனால தான் கையேந்தணும். அந்த நாட்டில் சைனால கையேந்துறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய கேவலமாகவும் இதாகவும் பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, இதை கைப்பற்றி கொள்வோம்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. எங்களுக்கு பதினஞ்சு வருஷ குத்தகைக்கு தாங்க, இதில் நாங்கள் ரிசர்ச்சும் பண்ண போகிறோம், மைண்ட் ஆழ்வும் அகழ்வும் பண்ண போகிறோம். அந்த நான் சொன்ன பதினஞ்சு வருஷ கட்டத்தில் அஞ்சு அஞ்சு வருஷ கட்டங்கள் நான் முன்னுக்கு உங்களுக்கு விவரிச்சுக்கிறேன். இந்தியாவோட இந்த செயல்பாடு அவங்களோட எலெக்ஷன்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அடுத்த ஆட்சியெல்லாம் அமைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப நம்மட பிரசிடென்ட் எலெக்ஷன்ல இது எவ்வளோ பெரிய தாக்கத்துக்குரிய விஷயம், எவ்வளோ பெரிய பொருளாதார பிரச்சனை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் உள்ள அந்த நாடே அதை எடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு பிறகு இனி இல்லைன்ற வளர்ச்சி அடைவோம்னு சொல்றாங்கன்னா, ரெண்டு கோடி மக்கள் உள்ள நம்ம என்ன வளர்ச்சி அடைவோம்? நமக்கு ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்ளிகேஷன் போட்டிக்க கூட்டித்தாங்க எங்கட எல்லையண்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம இவங்களுக்கு முன்னதாக நாங்க அப்ளி அப்ளிகேஷன் போட்டிக்கோம், நாங்க தோன்றோம், ரிசர்ச் பண்றோம், அதுக்கும் தாங்கன்னு சொல்லி. அப்ப நமக்கு முன்னுரிமை அதுல பல பக்கத்தாலே நம்மட தான் முன்னுக்கு இருக்கு இந்த ஃபைல். அப்ப இந்த எலெக்ஷன்ல நம்ம பேசணுமா இல்லையா அந்த பொருள், இந்த விஷயத்தை? ஆனா எந்த ஜனாதிபதியாவது இந்த விஷயத்தை பேசுறாங்களா, அப்படி பேசிக்கிறாங்களா அப்படின்ற மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு அவங்ககிட்ட கேள்வியை கேளுங்க. இந்த ஒரு நீல தங்க மலைக்கு உங்களோட ஆன்சர் என்ன? நீங்க இந்த மலையை எடுப்பீங்களா அல்லாட்டி விட்டு கொடுப்பீங்களா? இல்லை நீங்க யாரோட சேர்ந்து எடுப்பீங்க? நீங்க எந்த நாட்டோட சேர்ந்து இதுக்கு நீங்க துணை போவீங்க? அப்ப நமக்கு இதுலயே விளங்குது, நம்மளை பப்ளிக்கா யூஎன்ல போய்த்து நம்மளுக்கு கொடுக்க வேணாண்ட சொல்ற இந்தியாவோட நம்ம சேர்ந்து செஞ்சா நமக்கு சேர்ந்து செய்யன்னு சொல்ல வரல, சேர்ந்து செய்யல அவங்களுக்கு கொடுக்காதீங்க எங்களுக்கு தாங்கன்னு சொல்ற நாட்டோட நம்ம ஆட்சியாளர்கள் இணைஞ்சு போவாங்களா இருந்தால் இந்த விஷயத்துல இந்த மலை நம்மளை கை நழுவி போயிடும். இதே சமயத்துல இந்தியா இல்லாம அமெரிக்கா அண்டு சைனா இதுக்குள்ள போட்டியில நிக்குது நம்மளோட நாட்டு அரசியலுக்குள்ள. அந்த ரெண்டு நாடும் நம்மளோட ஏதோ பங்குதாரர்களாக செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்திருக்கலாம். இதுல சைனாக்கு கட்டாயம் கோபால்ட் உற்பத்தி தேவை. அமெரிக்கால உலக பணக்காரனா இருக்கிறது எலான் மஸ்க். அந்த எலான் மஸ்க் வந்து மந்த்லி ஹாஃப் பில்லியன் இப்ப நடந்து கொண்டிருக்கிற எலெக்ஷனுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கட்சிக்கு செலவழிக்கிறார். அந்த அதுக்குரிய அக்ரிமெண்ட்டாகவும் இருக்கலாம். இந்த கோபோல்ட் மலையை எனக்கு நீங்கள் வந்து எடுத்து தரணும், இங்கே ஆட்சியாளர்கள் வந்ததுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் அமைச்சு எடுத்து தரணும், அந்த அக்ரிமெண்ட்டாகவும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எலான் மஸ்க் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல வேர்ல்டில் போட்டியாக நிற்கிறார், சைனாவுக்கு போட்டியாக. ஆகவே நமக்கு சைனாவும் இந்த போட்டியாக இருக்கு. ஆகவே வேர்ல்டில் இந்த கோபோல்ட் மலைக்காக சைனா, எலான் மஸ்க், அமெரிக்கா ஊடாக, அதே மாதிரி இந்தியா இந்த அளவுக்கு எலெக்ஷனில் இதில் துல்லியமாக இதில் இந்த களத்தில் நின்று விளையாடுறாங்க. ஆகவே நாம் எப்படி யோசிக்கணும் இந்த எலெக்ஷனை? நம்ம உலக பொருளாதாரத்தோட இந்த ஜியோ பொலிட்டிக்கை யோசித்து நாம் இந்த எலெக்ஷனில் ஓட் பண்ணணுமா? அப்படி இல்லை நம்மளோட நாட்டில் இருக்கிற பழைய பிரச்சனைகளை மட்டும் யோசித்து இந்த ஓட்டு பண்ணணுமா? இந்த ஜனாதிபதி தேர்வில் கட்டாயம் நம்ம இந்த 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 உலக பொருளாதார கொள்கையோட நம்மளோட நாடு வளரணும்னு சொல்லி முதலாவதாகவும், ரெண்டாவதாக நம்மளோட அந்த நாட்டோட வளர்ச்சியை கொண்டு நம்மளோட நாட்டில் இருக்கிற பிரச்சனையை முடிக்கலாம்னு ஒரு திடகாத்திரமான முடிவோடையும் வர்ற தலைவருக்கு தான் நம்ம ஓட் பண்ணாதான் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டலாம். அப்படி இல்லைன்னா திருப்பி திருப்பி நம்ம கடன் எடுக்க வேண்டி வரும். நாம எழுபது வருஷமா எடுத்த கடன் நூறு பில்லியன், கிட்டத்தட்ட எழுபது வருஷம் நூறு பில்லியன் கடன். நம்ம இதுவரைக்கும் எட்டு ஜனாதிபதி வந்திக்கிறார். நம்ம களவெடுத்த களவெடுத்தன்னு சொல்றாங்க, ஒவ்வொரு ஜனாதிபதியும் களவெடுத்திக்கிறாங்க, கள ஒவ்வொரு ஆட்சியாளரும் களவெடுத்திக்கிறாங்க. எட்டு ஜனாதிபதி, ஒரு ஜனாதிபதி ஆட்சி காலத்துல ஒரு ஜனாதிபதி ஆட்சி காலத்துல ஒரு அரசு இல்ல உள்ள கொஞ்சம் பேர் ஒரு ஒரு பில்லியன் களவெடுத்தாலும் எட்டு பில்லியன் தான் வரும். மிச்சம் தொண்ணூத்தி ரெண்டு பில்லியன் களவு இல்லை. நம்மளோட நாட்டுல நம்மளோட செலவுக்கு காசு இல்லை, பொருளாதாரம் இல்லை. அதால நம்மளோட ஏற்றுமதி போதாது, இறக்குமதி கூட, அதால நம்ம கடன் வாங்கிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நம்மள களவு மட்டுமல்ல நம்மளோட காரணம் பொருளாதாரம் பின்தங்கிக்கிறதுக்கு, நம்மளோட உற்பத்தி இல்லை. நாம அது எழுபது வருஷமா தேயிலை ஏத்துறோம், முப்பது வருஷமா ஆடை ஏத்துறோம். இப்ப அடுத்த முறை வந்து எதையா புதுசா ஒன்று ஏற்றுவோம் இறக்குவோம். இந்த நூறு பில்லியனுக்கிட்ட நெருங்கி வர்றதுக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் போகும். ஆனா அந்த மலையை கைப்பற்ற ஒரு ஆட்சியாளருக்கு நம்ம ஓட்டை போட்டால் அந்த ஆட்சியாளர் இங்கே உள்ள பிரச்சனையை முடித்து உலகத்தரத்தில் இலங்கையின் பொருளாதாரத்திலையும் கொண்டு போய் சமூக சீர் சீர்கேடுலையும் காப்பாற்றி இந்த நாட்டில் சீரான ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த பொருளாதார வளத்தை சரியாக பயன்படுத்தினா நாம் எப்படி இருப்போம், பயன்படுத்த இல்லைன்னா எப்படி இருப்போம். ரெண்டு உதாரணம் நான் சொல்கிறேன். ஆப்பிரிக்கா நாடுகளில் நிறைய வளங்கள் இருந்தது. அதை சரியான ஆட்சியாளர் கைக்கு போய் இல்லாததால் அந்த வளங்களை பிழையான முறையில் பயன்படுத்தினதால் அந்த வளங்களை சுரண்டி சுரண்டி மேலத்திய நாடுகள் தான் வளர்ந்ததே தவிர இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஆப்பிரிக்கா எப்படி நிலைமையில் இருக்குது. அதில் மறுதலையா அரபிக் கண்ட்ரிஸை பாருங்கள். சவுதி அரேபியா, கட்டார், யுஏஇ இது எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னே என் பெரிய பஞ்சமாக இருந்த நாடுகள், பாலைவனம். சில நேரம் சவுதி அரேபியாவுக்கு ஸ்ரீலங்கால இருந்து கூடி பணம் அனுப்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு வளம், எண்ணெய் வளம், அதை கண்டுபிடிச்சிக்க பிறகு சரியான தலைவருக்கு கீழே அது போனதால சரியான முறையில் அக்ரிமெண்ட் பண்ணி அவங்களையும் அந்த காலகட்டத்தில் அதை எடுக்கிற அகழ்வு தொழில்நுட்பம் இல்லை. பட் சரியான நாட்டோட சரியான முறையில் அக்ரிமெண்ட் பண்ணி சரியான முறையில் அதை கையாண்டதால் இன்றைக்கு சவுதி அரேபியாவை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு கட்டார் உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்கார நாடு, the world richest country. நாம் இலங்கை மக்கள்ன்ற ரீதியில் நம்ம இப்போ முடிவெடுக்கணும். இந்த விஷயத்தில் மட்டும் நம்மளோட இந்தியா வந்து நேரடியாக நம்மளுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு யூஎன்ல அப்ளிகேஷன் போட்டி நம்மளுக்கு நேரடியாக இந்தியா சொல்லுது, இதை எங்களுக்கு தாங்க, இலங்கைக்கு கொடுக்க வேணாம். அதுதான் அதில் மீனிங். ஆகவே இந்த விஷயத்தை சரியான முறையில் கையாளுற தலைவர் ஒரு ஆள் நமக்கு தேவை. ஏன்னா நம்மளோட சகோதர பக்கத்து நாடு சகோதர நாடுன்னு சொல்லுவாங்க, அதே சமயத்தில் நம்மளோட நண்பர் நாடுன்னு சொல்லுவாங்க சைனாவை. அதே சமயத்தில் நம்மளுக்கு பாதுகாப்பாகவும் அதிகமான ஹெல்ப் பண்ணக்கூடிய நாடு அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று நாடையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பொருத்தமான ஒரு அரசியல் தலைவர் நமக்கு தேவை. ஆனால் இந்தியா இந்த விஷயத்துல மீறி நமக்கு இது எடுத்து தரக்கூடிய ஸ்ட்ராங் தலைவர் கட்டாயம் தேவை. அப்படி இல்லை, அவங்க அவங்களோட அரசியல் லாபத்துக்காக இந்த மலையை விட்டு கொடுத்து போட்டு அவங்களோட அவங்களோட அரசியலுக்காக நம்மளுக்கு இதை பற்றி எதுவுமே சொல்லாம இதை விட்டு கொடுக்குற வாய்ப்பு வாய்ப்பை கொடுக்குற ஒரு தலைவர் வேணுமான்னு நீங்களே முடிவெடுங்க. ஆஸ் அ ஸ்ரீலங்கன் என்ன கடமையை நான் முன் வச்சுட்டேன். இருபத்தோராம் தேதி உங்களுடைய கடமையை நீங்கள் எப்படி செய்றீங்கன்னு நாம் எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம்.